ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி மகாசக்தி.
பார்வதி தேவியின் அவதாரமான பகவதி தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மனகமனா கோவில் நேபாளத்தின் கண்டகி மாகாணத்தில் கோர்கா மாவட்டத்தில் உள்ள மனகமன கிராமத்தில் அமைந்துள்ளது. மனகமன கோவில் கடல் மட்டத்திலிருந்து 1300 மீட்டர், அதாவது 4300 அடி உயரத்தில் கபக்தாடா மலையில் அமைந்துள்ளது. இது கோர்காவில் உள்ள சாகித் லகான் கிராமப்புற நகராட்சியில் திரிசூலி மற்றும் மர்ஸ்யாங்டி இடையே சங்கமிக்கிறது. இது நேபாளத்தின் தலைநகரான காட்மண்டுவிற்கு மேற்கே சுமார் 106 கிலோமீட்டர் தொலைவிலும் போக்ராவின் மேற்கே சுமார் 94 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது.
தாயே திரிசூலி.
நேபாளி புராணத்தின்படி 17ஆம் நூற்றாண்டில் கோர்காவின் இரண்டு மன்னர்களான ராம் ஷா, பிரித்விபதி ஷா ஆட்சியின் போது மனகமனா கோவில் கட்டப்பட்டது.
அங்காள மாரி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா தாயே திரிசூலி அங்கா.
கோர்கா ராணி மனகமனாவின் தெய்வீக சக்திகளை கொண்டிருந்தார் என்பதை லகாந்தபாவால் மட்டுமே அறியப்பட்டது. ஒரு நாள் ராஜா தனது மனைவியை மனகமனா தேவியின் வடிவத்தில் பார்த்தார். இதை பற்றி அவளிடம் சொன்ன பிறகு மன்னர் மர்மமான முறையில் இறந்தார். சதியின் வரலாற்று நடைமுறையின்படி ராணி தனது இறந்த கணவரின் இறுதிச் சடங்கின் மேல் அமர்ந்து உயிர் தியாகம் செய்து உடன்கட்டை ஏறினார். அவள் இறப்பதற்கு முன் அவள் தாபாவிடம் மீண்டும் தோன்றுவதாக சொன்னார்.
அங்காள மாரி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமா.
6 மாதங்களுக்கு பிறகு வயலில் வேலை செய்யும் ஒரு விவசாயி ஒரு கல்லை பிளந்தார். அதிலிருந்து இரத்தமும் பாலும் ஓடத் தொடங்கியது. இதை பற்றி கேள்விப்பட்டதும் தாபாக்கள் அமைந்துள்ள இடத்துக்கு சென்று தாந்திரீக சடங்குகளை செய்யத் தொடங்கியது. இரத்தமும் பாலும் வருவது நின்றது. பின்னர் அவர் அதே இடத்தில் ஒரு சன்னதியை கட்டினார்.
மேலும் பிற ஆதாரங்களின்படி அவர் இன்றைய நேபாளத்தை நிறுவிய பிருத்திவி நாராயணன் ஷாவின் ஆட்சியின் போது தோன்றினார். கருடன் பாதுகாவலனாக லட்சுமியின் அவதாரமான பகவதி தேவியின் புனித தலமாகும். மானா என்பது இதயம் என்றும் கமனா என்பது விருப்பம் என்றும் பெயர். மேலும் பகவதி தனது பக்தர்களின் விருப்பங்களை வழங்குவதாக நம்பப்படுகிறது.
வாடியம்மா. ஓ, என்னம்மா கோபமா எங்களை பாரம்.
மணக்கம்மா கோவிலின் முக்கியத்துவம் என்னவென்றால், தேவி தனது சன்னதிக்கு வருகை தந்து பக்தியுடன் வழிபடும் பக்தர்களுக்கு விருப்பங்களை வழங்குவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். புராணங்களின்படி பிரபஞ்சம் 5 கூறுகளை கொண்டுள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். இந்த அடிப்படையில் தான் அம்மனுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. செப்டம்பர், அக்டோபர் மற்றும் நாகபஞ்சமி காலங்களில் மணக்கமன தரிசனம் மிகவும் பிரபலமானது. அந்த நேரத்தில் பக்தர்கள் 5 முதல் 10 மணி நேரம் வரை நின்று பகவதி தேவியை தரிசித்து வணங்கி வேண்டிக் கொள்வார்கள்.
சிம்மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
அம்மா பூமுடிக்கிற பொன்னணியிற காட்சியை பாரு, இந்த பூமி மொத்தமும் ஜொலி ஜொலிக்கிற மேனிய பாரு.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு,
அம்மா கொண்டா ஜொலிக்கிறா அங்க பாரு.
அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கண்ணம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா.
உன் சிரிப்புக்கு ஈடேது.